இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை மந்த்து மகளிர் உரிமை தொகைக்கு எல்லோரும் அப்ளை பண்ணணும். நானும் பண்ணினேன், எனக்கும் அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்குது. அதில் விடுபட்டவங்களுக்கு அகைன் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஜூலை பதினஞ்சுலேருந்து வந்து அந்த ஸ்கீம் வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ நான் நாமக்கல் மாவட்டம்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா வந்து முகாம் வந்து போட்டுட்ருக்காங்க. அது எந்த இடத்துல நம்ம வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நமக்கு பக்கத்தில் கன்வீனியண்ட்டாக இருக்கும்போது நம்ம போய் அப்ளை பண்ணிக்கலாம். முகாமில் ஃபார்ம் தருவாங்க, அதில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த நம்ம வீட்டிலேருந்து என்னென்ன கொண்டு போகணும்னா ஒரிஜினல் ரேஷன் கார்டு, எந்த மகளிருக்கு வந்து அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட ஒரிஜினல் ஆதார் கார்டு, அவங்களோட பேங்க் பாஸ்புக், நம்ம குடியிருக்கிற வீட்டோட இபி பில், சொந்த வீடாக இருந்தால் சொந்த வீட்டோட இபி பில்லும், வாடகை வீடாக இருந்தால் வாடகை வீடோட இபி பில்லும் டவுன்லோட் பண்ணி ஒரிஜினல் வந்து கொண்டு போய்க்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல முகாம் நடக்குதுன்னு டெய்லி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாமா? கூகுளில் போயிட்டு ungalutan stalin அப்படின்னு வந்து ungalutan stalin வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் தமிழில், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ளே போனோன்னே இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். முகாம்களின் விவரம் அறியன்னு இருக்குது பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே நீங்கள் என்ன வந்து மாவட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வரும். அந்த மாவட்டத்துக்கு இன்றைக்கி எந்த இடத்துல முகாம் நடக்குதோ அது கரெக்டாக வரும். நான் வந்து நாமக்கல் நாமக்கல்னு வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே இந்த மா இன்னைத்த தேதி போட்டு வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிவிறக்குங்கன்னு இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எந்தெந்த இடத்துல முகாம் நடக்குதுன்னு வந்து டவுன்லோட் ஆகும். நீங்கள் பார்த்துட்டு பக்கத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல முகாம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நவம்பர் வரைக்குமே இதுக்கு டைம் இருக்குது. டெய்லியுமே வந்து செக் பண்ணுங்கள் எந்த இடத்துல இருக்கோ. திருச்செங்கோட்டு வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆண்டிப்பாளையத்தில் நடக்குது. அடுத்தது பள்ளிப்பாளையம் நகராட்சியில் ஒவ்வொரு ஒவ்வொரு நகராட்சிக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து நடக்குது. வட்டாரம் நகராட்சின்னு மாறி மாறி இருக்குது. இதில் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் முகாம் போன உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதில் போனோடனே நீங்கள் எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போயிருக்குங்க. கரெக்டாக வந்து தப்பு இல்லாமல் கரெக்டாக அழுத்தல் திருத்தல் இல்லாமல் எழுதிக்குங்க. ஏன்னா அகைன் வந்து ஃபார்ம் வந்து தரமாட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த மகளிருக்கு வீட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்களோட நேமு, அடுத்தது ரேஷன் கார்டு நம்பர், திருமண நிலை, மேரேஜ் ஆனவங்களா ஆகாதவங்களா அது கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்குங்க. எந்த நம்பர் கொடுக்குறோமோ அதுக்கு தான் எல்லா மெசேஜுமே வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எந்த வீட்டில் வாடகை வீடா சொந்த வீடா அதை கரெக்டாக போட்டுக்குங்க. அதோட கரெக்டாக மின் இணைப்பு எண். அடுத்தது எந்த யாருக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸு, பேங்க்கோட வங்கியின் பெயர், இந்தியன் பேங்க்கு, அந்த மாதிரி எந்த பேங்க்கோ அந்த நேம். அது அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், அந்த பிரான்ச்சு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃபில் கீழே இருக்குது பாருங்கள். அது வந்து நம்மளோட ரேஷன் கார்டில் உறுப்பினர் இருப்பாங்களா அவங்களது ஃபில் பண்ணிக்கங்க. உறுப்பினர், அவங்க வயது, அவங்க என்ன தொழில், டேக்ஸ் கட்டுறாங்களா இல்லையா, இது வந்து எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அது அத்தனை பேத்துக்கும் பொருந்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமிலே கரெக்டாக போட்டுக்குங்க. அந்த சொந்த வீடு கவர்மெண்ட் பணம் கொடுத்த மானியத்தில் கட்டியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அடுத்தது குடும்ப உறுப்பினர்களுக்கு யாராவது சொந்த நிலம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமிலே கரெக்டாக போட்டுக்குங்க. அடுத்தது வந்து அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருந்துச்சுன்னா அமௌண்ட் நமக்கு கிடைக்காது. அது அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கா ஆம் இல்லைன்னு கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அடுத்தது கார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து கார் இருந்தாலுமே அமௌண்ட்டு தராங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு கீழே விண்ணப்ப இதில் வந்து உங்கள் நேம் வந்து க சைன் பண்ணிக்கங்க. அவ்வளோதான்.